படித்தல் பயிற்சி. இந்த முன்னாடி வகுப்பில் ங வரிசையை சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அதை ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம். ங, ஙா, ஞி, ஞீ, ஙு, ஙு, ஞெ, ஞே, ஞை, ஙொ, ஙோ, ஙௌ, இங்கு. ங, ஙா, ஞி, ஞீ, ஙு, ஙு, ஞெ, ஞே, ஞை, ஙொ, ஙோ, ஙௌ, இங்கு. இதில் வந்து வார்த்தைகளை எப்படி படிக்க கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்ன எழுத்து? ஆ, இங், கு. ஆல்ரெடி கா வரிசையில் படிச்சிருப்போம். ஆ, இங், கு, அங்கு. ஆ, இங், ஆ, இங், கு, அங்கு. ஆ, இங், கு, அங்கு. அதே ஈ எழுதினோம்னா ஈ, இங், கு, இங்கு. ஈ, இங், கு, இங்கு. ஈ, இங், கு, இங்கு. அடுத்து கா வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து கா. இது என்ன எழுத்து? இது கா. இது என்ன எழுத்து? இங். பக்கத்தில் இது என்ன எழுத்து? கை. கா, இங், கை, கங்கை. கா, இங், கை, கங்கை. அடுத்து புது எழுத்து ஒன்று கற்றுக்கலாம். இது என்ன எழுத்து? இது தா. என்ன எழுத்து? தா, இங், கை, தங்கை. தா, இங், கை, தங்கை. தா, இங், கை, தங்கை. அடுத்து ஒரு புது எழுத்து. இது என்ன எழுத்து? இது பா. என்ன எழுத்து? பா. இது என்ன எழுத்து? இங். இங், கு. பா, இங்கு, பங்கு. பா, இங்கு, பங்கு. இந்த பாக்கு பதிலாக அடுத்து ஒரு புது எழுத்து. இது என்ன எழுத்து? இது சா. என்ன எழுத்து? சா. இங், கு, சங்கு. சா, இங்கு, சங்கு. சா, இங்கு, சங்கு. ஆ இங்கு அங்கு, ஈ இங்கு இங்கு, பா இங்கு பங்கு, சா இங்கு சங்கு, கா இங்கை கங்கை, தா இங்கை தங்கை. என்ன? இங், கு. இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு எழுத்து போடலாம். என்ன எழுத்து போடலாம்? இங்கே ஏதாவது இருக்கிறத கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. கோ. ஒற்றை கொம்பு கா துணை எழுத்து கோ. ஒற்றை கொம்பு கா துணை எழுத்து இருந்தா கோ. கோ இங்கு கொங்கு. கோ இங்கு கொங்கு. அதுவே இங்கே வா. இது புது எழுத்து. என்ன எழுத்து? வா, இங், கு, வாங்கு. வா, இங்கு, வாங்கு. வா, இங்கு, வாங்கு. அடுத்து இது என்ன? ஓ. கீழே ஒரு சுழி இருக்கா? கீழே ஒரு சுழி இருக்கா? இப்போ என்ன சொல்லணும்? ஓ, இங், கு, ஓங்கு. ஓ, இங்கு, ஓங்கு. ஓ, இங்கு, ஓங்கு. அடுத்து இது என்ன? ஏ. என்ன எழுத்து? ஏ, இங், கு, எங்கு. ஏ, இங்கு, எங்கு. அடுத்து இது என்ன எழுத்துன்னா தூ. என்ன எழுத்து? தூ, இங், கு, தூங்கு. தூ, இங், கு, தூங்கு. பெரும்பாலும் கா வரிசையில் நம்ம என்ன எழுத்து அதிகமாக பயன்படுத்துவோம்னா இங்கு தான் அதிகமாக பயன்படுத்துவோம். இங்கு. அதை வச்சு தான் நிறையா வார்த்தைகள் நம்ம படிச்சுட்ருக்கோம். கோ இங்கு கொங்கு, வா இங்கு வாங்கு, ஓ இங்கு ஓங்கு, ஏ இங்கு எங்கு, தூ இங்கு தூங்கு. உங்களுக்கு ஏதாவது வார்த்தை தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.